ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கு T N S T C Tamil Nadu போக்குவரத்து துறையோட call letter வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த மாவட்டங்களுக்கு எத்தனை பேருக்கு வந்திருக்கு, அதற்கப்புறமா இந்த வாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வராத எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் இது போன்ற ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு போக்குவரத்து துறை அந்த தேர்வுக்கான டெய்லி அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டே வந்து வரோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணி கேட்குறீங்க, எங்களோட மாவட்டம் வந்து இன்னும் வரலக்கா, இனிமேல் வந்து லெட்டரே வரல வராது அப்படின்றது சொல்கிறாங்க, உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அப்புறம் உங்களுடைய மார்க் வந்து நிறைய பேர் அனுப்பிச்சு வந்து கேட்குறீங்க. ஸோ முப்பது மார்க்குக்கு மேலே இருக்கிறவங்கலாம் கவலையப்படாதீங்க, உங்களுக்கு வரும். வந்து இனிமேல் call letter வரவே வராதுன்றதுலாம் கிடையாது. ஏன்னா வந்து இது வரைக்கும் call letter ஒன்று கூட அனுப்பாத மாவட்டங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இருக்குது. நான் லாஸ்ட் வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தேன், நிறைய மாவட்டங்களுக்கு இன்னும் call letter அனுப்பவே ஆரம்பிக்கலை. ஸோ கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணுங்க அப்படின்னா சீக்கிரம் இந்த வாரத்தில் வந்து நிறைய மாவட்டங்களுக்கு call letter வந்து அனுப்புவாங்க. ஆல்ரெடி அனுப்பிட்டு இருக்கிற மாவட்டங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அதாவது ஒரு தாலுகாவில் வந்து அனுப்புகிறாங்க, இன்னொரு தாலுகாவில் வந்து அனுப்பலை. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வாரங்களில் வந்து நிறைய மாவட்டங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பது மார்க்குக்கு மேலே எடுத்தவங்கெல்லாம் கூட மெசேஜ் பண்ணுறீங்க, எனக்கு இன்னும் call letter வரல வரல அப்படின்னு. முப்பது மார்க், நாற்பது, முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தவங்க தான் கவலையப்படாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் call letter வரும். அதோடு மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, இல்லை இந்த வேலை வந்து இந்த மாதிரியெல்லாம் கிடையாது, காசு கொடுத்து தான் வந்து இந்த வேலையில் நிறைய பேர் சேர்றாங்க அப்படிலாம் சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா போன டைமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மெரிட் லிஸ்ட் படி தான் இடஒதுக்கீடு ப்ளஸ் மெரிட் லிஸ்ட்டில் யார் பாஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் நேர்முக தேர்வு வச்சு அவங்களுக்கு தான் வேலை வாய்ப்பும் வந்து வழங்கினாங்க. ஸோ அந்த மாதிரி யாராவது உங்ககிட்ட சொன்னாலோ வச்சாலோ வந்து நம்பி எதுவும் பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, உங்களுக்கு வந்து மார்க் வந்து நல்ல மார்க் இருக்குது, அதோடு கூட எனக்கு முன்னுரிமைகள்லாம் வந்து இருக்குது, அப்புறம் கவர்மெண்ட் கோட்டா சீட் கிடைக்கும், அதுக்கப்புறம் பிஎஸ்டிஎம், அதுக்கப்புறம் முதல் தலைமுறை பட்டதாரி, இந்த மாதிரியான முன்னுரிமை சான்றிதழ்லாம் வந்து நான் அப்ளிகேஷன் அப்போவே கொடுத்துருக்குறேன். அதோடு கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு இல்லை ஐஆர்டி இந்த மாதிரியான சர்டிஃபிகேட்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நேர்முக தேர்வுக்கு அழைப்பு கடிதம் வரும். இந்த ஐஆர்டி முடித்தவங்களுக்கெல்லாம் மேக்ஸிமம் வந்து கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் ஐஆர்டி முடித்தவங்க நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி மார்க் எடுத்துருக்கிறீங்க, இல்லை முப்பது மார்க் எடுத்து இருபதுலேருந்து முப்பதுக்குள்ளே நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருந்தாலுமே ஐஆர்டி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து லெட்டர் வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாவட்டம் குறிப்பாக லாஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருந்தோம், நிறைய மாவட்டங்களில் இன்னும் call letter வரல. என்ன மாவட்டம் அப்படின்னா அரியலூர், கடலூர் மாவட்டம், அப்புறம் மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், இந்த மாதிரியான நிறைய மாவட்டங்களுக்கு கால் லெட்டரே வந்து வரல. அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் call letter வரும். இந்த வாரம் இல்லை அடுத்த வாரங்களில் call letter வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாவட்டத்தில் ஒருத்தர் கூட வந்து இன்னும் லெட்டர் இன்னும் அனுப்பலை. அரியலூர் மாவட்டங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு நண்பர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, லெட்டர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒன்று ரெண்டு பேருக்கு ஒவ்வொரு தாலுகாவில் வந்து வந்துட்டுருக்கு, நிறைய பேருக்கு இன்னும் வரல. ஸோ கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுங்கள். இந்த வாரம் ஃபுல்லாக வெயிட் பண்ணீங்க அப்படின்னா இந்த வராத மாவட்டங்கள் நிறைய மாவட்டங்களுக்கு வரும். திண்டுக்கல் மாவட்டம், தருமபுரி, சேலம் மாவட்டம், கடலூர் மாவட்டம்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வரலன்னு சொல்லி நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாவட்டத்தை பொறுத்தளவில் யாருக்குமே வந்து லெட்டர் வரல. தருமபுரி மாவட்டத்துலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா யாருக்கும் லெட்டர் வரல. இந்த வாரங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வராத மாவட்டங்களுக்கு லெட்டர் அனுப்பக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த வாரமும் இன்னும் அடுத்த வாரமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு call letter அனுப்புவாங்க. அடுத்த மாதம் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீக் ஆர் செகண்ட் வீக்கில் பார்த்திங்க அப்படின்னா நேர்முக தேர்வு நடைபெறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.